வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Bosstv. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், சேதராப்பட்டு பகுதியில் பல்வேறு பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெ சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், சேதராப்பட்டு ஆகிய பகுதிகளில் பல்வேறு பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய் ஜெ சரவணன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் காலை 9 மணி அளவில் கூடப்பாக்கம்பேட் நடுத்தெரு, புதுப்பேட் மற்றும் கொல்லிவேலி தெருவிற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் 60 லட்சத்து 75 ஆயிரம் மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் தீப ஒளி பள்ளி முதல் தேரடி வரை U- வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் 1 கோடியே 17 லட்சத்து 67 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் SS நகருக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் 57 லட்சத்து 29 ஆயிரம் 241 ரூபாய் மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு விநாயகர் கோவில் முதல் EB அலுவலகம் வரை U- வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 87 லட்சத்து 30 ஆயிரம் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெ சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், அருண் ஆனந்த், தேவா மற்றும் ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலம் முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி உலகநாதன் உட்பட்ட கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
சாலை, கழிவுநீர் வசதியை ரோடை தூக்கி தண்ணி வசதி வந்து எந்த விதத்துலையும் தேங்காமல், ஏன்னா கம்ப்ளைண்ட்டே வந்து தண்ணி தேங்குறது தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. ரோடு நல்லா இருந்தது, தண்ணி தேங்குறது தான். தண்ணி தேங்காமல் கழிவுநீர் வாய்க்கால் வந்து சரன்னு விழுற மாதிரி நாங்கள் இந்த ரோடை வந்து உயர்த்தி.